அன்பு தம்பிக்கு இதயாஞ்சலி. தாயின் கருவறையில் எனக்கு பின்பு குடியிருந்தவன், தாயின் கருவறையில் எனக்கு பின்பு குடியிருந்தவன், தந்தையின் பாசத்தை முழுமையாக பெற்றவன், தந்தையின் பாசத்தை முழுமையாக பெற்றவன், என் ஆருயிர் தோழனாய், என் மீது அதிகமான அன்பு கொண்ட நேசனாய், என் ஆருயிர் தோழனாய், என் மீது அதிகமான அன்பு கொண்ட நேசனாய் நெஞ்சமெல்லாம் நின்றவன், என் நெஞ்சமெல்லாம் நின்றவன், ஜகத்தை ஆளப் பிறந்தவன், ஜகத்தை ஆளப் பிறந்தவன், ஜெகன் வேலாய் வந்த என் உயிர் தம்பியே, ஜெகன் வேலாய் வந்த என் உயிர் தம்பியே, மீளா துயில் கொண்டு என்னை ஆறா துயரில் ஆழ்த்திவிட்டு சென்றாயே, மீளா துயில் கொண்டு என்னை ஆறா துயரில் ஆழ்த்திவிட்டு சென்றாயே. என் துணைக்கரமே, என் துணைக்கரமே, ஏனடா உனக்கிந்த அவசரமே, என் துணைக்கரமே, ஏனடா உனக்கிந்த அவசரமே, என்னிடம் சொல்லாமல் செல்ல மாட்டாயே எங்குமே, என்னிடம் சொல்லாமல் செல்ல மாட்டாயே எங்குமே, சொல்லாமல் கொள்ளாமல் விண்ணகம் சென்று விட்டாயே, சொல்லாமல் கொள்ளாமல் விண்ணகம் சென்று விட்டாயே, எப்படி தாங்குவேனடா, நான் எப்படி தாங்குவேனடா. முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கும் மேலாக என்னில் பாதியாகி என்னோடு பாசமாக பயணித்தாயே, முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கும் மேலாக என்னில் பாதியாகி என்னோடு பாசமாக பயணித்தாயே. வேல் நிறைந்த வீட்டில் காலனவன் ஈட்டி பாய்ந்து நம்மை பிரித்து விட்டானே, வேல் நிறைந்த வீட்டில் காலனவன் ஈட்டி பாய்ந்து நம்மை பிரித்து விட்டானே. காலம் செய்த பாவமா, இல்லை காலன் கொண்ட பாசமா? காலம் செய்த பாவமா, இல்லை காலன் கொண்ட பாசமா? இல்லை கடவுள் செய்த மோசமா? இல்லை கடவுள் செய்த மோசமா? நம் பாச பயணத்தை பாதியில் இறக்கி போய்விட்டாயே, நம் பாச பயணத்தை பாதியில் இறங்கி போய்விட்டாயே. என் நம்பிக்கையே, என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த என் வெற்றியின் ஆதாரமே நீதானடா, என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த என் வெற்றியின் ஆதாரமே நீதானடா. வெற்றி மாலையை எங்களுக்கு தந்துவிட்டு மரண மாலையை நீ சூடிக்கொண்டாயே, வெற்றி மாலையை எங்களுக்கு தந்துவிட்டு மணமாலையை மரண மாலையை நீ சூடிக்கொண்டாயே. என் அன்பு தம்பியே, ஆயிரம் கரங்கள் உறுதுணையாக இருந்த போதும், ஆயிரம் கரங்கள் உறுதுணையாக இருந்த போதும் உன் கரங்கள் தானே எனக்கு நம்பிக்கை, உன் கரங்கள் தானே நம்பிக்கை எனக்கு.
பெங்களூரில் நீ வசித்தாலும் என் மனதில் எப்போதும் நிறைந்திருந்தாயே. பெங்களூரில் நீ வசித்தாலும் என் மனதில் எப்போதும் நீ நிறைந்திருந்தாயே. மண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் விட்டு விட்டு வானுலகம் போய்விட்டாயே என் பாசத்தம்பியே. மண்ணுலகம் விட்டு விட்டு வானுலகம் போய்விட்டாயே என் பாசத்தம்பியே. என் பார்வையின் பொருளறிந்து பம்பரமாய் சுழலும் நீ, என் பார்வையின் பொருளறிந்து பம்பரமாய் சுழலும் நீ, என்னை பரிதவிக்க விட்டு போனதென்ன என் சுறுசுறுப்பே. என்னை பரிதவிக்க விட்டு போனதென்ன என் சுறுசுறுப்பே. விழி இழந்தது போல் துடிதுடித்து மதிகலங்கி நிற்கிறேனடா. விழி இழந்து துடிதுடித்து நீ மதிகலங்கி நிற்கிறேனடா. ஓய்வின்றி உழைத்த நீ இளைப்பாற சென்று விட்டாயே என் ஆற்றலே. ஓய்வின்றி உழைத்த நீ இளைப்பாற சென்று விட்டாயே என் ஆற்றலே. ஆயிரம் உறவுகள் நமக்கிருக்க உதவிக்கு உன்னருகே ஒருவரும் இல்லாமல் போனதே. ஆயிரம் உறவுகள் நமக்கிருக்க உதவிக்கு உன்னருகே ஒருவரும் இல்லாமல் போனதே. குளியலறை குளிப்பதற்கே குளியலறை குளிப்பதற்கே வழுக்கி விழுந்து இறப்பதற்கா? குளியலறை குளிப்பதற்கே வழுக்கி விழுந்து இறப்பதற்கா? நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை. உனக்கு ஏற்பட்டது விபத்தா? உனக்கு ஏற்பட்டது விபத்தா? பலரை காப்பாற்ற முடிந்த என்னால் உன்னை காப்பாற்ற ஒரு வாய்ப்பில்லாமல் போயிற்று. பலரை காப்பாற்ற முடிந்த என்னால் உன்னை காப்பாற்ற ஒரு வாய்ப்பில்லாமல் போயிற்று. எதிலும் நிதானம், எதிலும் நிதானம் காட்டி சிந்தித்து செயலாற்றும் நீ மரணத்தில் மட்டும் அவசரம் காட்டி என்னை கதற செய்து விட்டாயே. எதிலும் நிதானம் காட்டி சிந்தித்து செயலாற்றும் நீ மரணத்தில் மட்டும் அவசரம் காட்டி என்னை கதற செய்து விட்டாயே. ஜெகனே, ஜெகன்வேலே, என் அன்பு தம்பியே, அம்மா அப்பாவின் செல்ல பிள்ளையே, என் நேசத்துக்குரிய பாச தம்பியே, அம்மா அப்பாவின் செல்ல பிள்ளையே, என் நேசத்துக்குரிய பாச தம்பியே, கண்ணீர் வழிய உனக்கு கண்ணீர் வழிய உனக்கு ஒரு இரங்கல் செய்தி எழுதி வைப்பாய், ஒரு இரங்கல் செய்தியை எழுத வைப்பாய் என்று என் கனவில் கூட நான் எண்ணவில்லையே என் சொந்தமே. கண்ணீர் வழிய உனக்கு ஒரு இரங்கல் செய்தியை எழுத வைப்பாய் என்று என் கனவில் கூட நான் எண்ணவில்லையே என் சொந்தமே. நீ இன்றி எப்படி ஏங்குவேனடா? இரக்கமில்லாமல் கொண்டு போய்விட்டானே காலன். நீ இன்றி எப்படி ஏங்குவேனடா? இரக்கமில்லாமல் கொண்டு போய்விட்டானே காலன். இரக்கமற்ற இறைவன் உன்னை தன்னருகே இருத்தி கொண்டு, இரக்கமற்ற இறைவன் உன்னை தன்னருகே இருத்தி கொண்டு என்னை வெகு தூரத்தில் வைத்து விட்டானே. இரக்கமற்ற இறைவன் உன்னை தன்னருகே இருத்தி கொண்டு என்னை வெகு தூரத்தில் வைத்து விட்டானே. என்னை துடிதுடிக்க துடிதுடிக்க விட்டானே. இதுவரை கவி எழுதி பழக்கமில்லை, இதுவரை கவி எழுதியும் பழக்கமில்லை, கண்ணீர் சிந்தியும் பழக்கமில்லை. இதுவரை கவி எழுதியும் பழக்கமில்லை, கண்ணீர் சிந்தியும் பழக்கமில்லை. உனக்காக தாய் மாமனிடம் சொல்லி, உனக்காக தாய் மாமனிடம் சொல்லி நெஞ்சார்ந்த கண்ணீர் அஞ்சலி கவியை செலுத்துகிறேனடா என் அன்பு தம்பியே. உனக்காக தாய் மாமனிடம் சொல்லி நெஞ்சார்ந்த கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறேனடா என் அன்பு தம்பியே. கண்ணீருடன் உன்னுயிர் அண்ணன் எஸ் அருண்வேல்.